உட்காரலாம். அந்த காலத்துல மகாபாரத போர் நடந்த மாதிரி உங்க வீட்டுக்குள்ளேயும் சொக்கார சமுதாரம் போர் நடந்துருச்சு. அந்த மகாபாரத போரும் நிலத்துக்காக வந்த போர் தான். உங்க குடும்பத்துல வந்த போரும் மண்ணால வந்ததுதான். இப்போ உயிருக்கே ஆபத்து வருமோங்கிற சந்தர்ப்பங்கள்லாம் வந்து முடிந்து விட்டன. வந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு சென்றது, இன்று வரை மீளவில்லை. உண்மையா? பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாலும் வரவும் இல்லை. வக்கீல்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்னாலும் நடக்கவும் இல்லை. எப்படியாவது கருப்பசாமி மீட்டித்தா என்பது ஒரு கேள்வி. காரணம் சொல்லலாம். அந்த பையனுக்கு உத்தரவு இல்லை, நான் என்ன செய்ய முடியும்? சட்டம் போடுறாங்களுக்கு சும்மா இருக்க முடியும். அதனால டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்குட்பட நீதிமன்றத்திலிருந்து உனக்கு சாதகமான நீதியான பதில் கிடைக்கும். ஜெயிச்சு தாரேன், வழக்கில் வெற்றி வரலாம்.
மக்களுக்கு திருமணம் ஆகாது.
அது விஷயமாக அமாவாசைக்கு பின்பு வந்து கேட்டுக்கொள்ளலாம். வெற்றி உண்டு. வீடு சம்பந்தமான டாக்குமெண்ட் யாருக்குப்பா குழப்பம்? கால் வந்துட்டு வாடா. யாரு குழந்தை கதறுது கிடக்கு? இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வா. யாரு? ஆமா, பரவாயில்லையே, வீரம்தான்.
சிங்கிளா வந்து டபுளா போறாங்க.
கருப்பசாமிக்கு உன்னுடைய வீடு சம்பந்தமான பத்திரம் குழப்பமான நிலைகள்ல நீதிமன்றத்தில் இருக்கு. அதை நான் ஜெயிச்சு தரணும். ஆனா அந்த வாய்தா இன்னும் மூணு வாய்தாக்கள் இருக்குப்பா. மூன்றாவது வாய்தாக்குள்ள உனக்கு நான் வெற்றியாக்கி ஜெயிச்சு தந்துடுறேன்.
ஏற்கனவே மூணு வயதாக போயிட்டாரு சார், மூணாவது வயதாக முடிச்சுட்டு.
இன்னும் மூணு வாய்தா இருக்கு, ஜெயிக்கிறேன்.
சரி சரி,
போட்டுக்கிட்டு இருக்காங்க. குறுகலாக்கி திருப்பி தரேன். வெற்றி உண்டு. இந்தா காசு பணம்.
அவங்க பேச்சுவார்த்தைக்கு வராங்களா, அது பண்ணலாமா?
ஆஹா, நான் சொல்லாம நீ படிதாடா, ஏமாத்துருவாங்க.
வேண்டாம். சரி.
போயிட்டான் கருப்பசாமி. ஆமா, அப்படியா? என் வீட்டை வச்சிருக்கவா வித்துறவா? என் வீட்டை வச்சிருக்கவா வித்துறவா? யாருப்பா வேற யாரும் கேட்கல? அப்படி கண்ணானால் நான் இமையாவேன், காற்றானால் நிலையாவேன், மண் என்றால் நான் மரமாவேன். நல்ல பாட்டு இல்ல? சாரதா படத்தில் உள்ள காதல் பாட்டு. காலில் வந்துட்டு வரலாம். உள்ளம் என்பது உள்ளவரை உன் மனமே என் பள்ளியறை. என்னப்பா நல்ல பாட்டு தானே? அந்த வீட்டை வச்சிருக்கவா வித்துருவோமா?
விற்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா லாஸ்ட் டைம் நீங்க விற்கணுமான்னு கேட்டீங்க. அதுக்கப்புறம் பல கெட்டு போச்சு.
வித்துடலாம்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன் நானே.
ரொம்ப சந்தோஷம்.
அப்படிங்கிற நிறைய பணம் கிடைச்சிரும். ஒரு சின்ன கடன்களை தீர்த்துட்டு உன் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கால் வந்துட்டுவோம். இதுதான் டைம், முடிச்சுக்கிடுவோம்.
ஓஹோ வரார, கேட்டு பார்ப்போம். ஒரு இன்ஜினியர் வாராரு, அவரை வச்சே பேசி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த ரேட்னு வச்சு தள்ளி தந்துடுறேன். நல்லாரு, ஆனந்தமாரு. சாமியை பார்க்க நின்னுங்க, கண்டுபிடிப்போம். கல்யாணம் முடிச்ச பையன் யாருக்கு இருக்கா? காலில் விழுந்துட்டு வரலாம். நீங்கெல்லாம் பின்னால நிக்கலாம். சரி, மகனின் வாழ்க்கையை தெளிவுபடுத்தி தாரேன். உன் உடம்புல இருக்க வலிக்கு அறுவை சிகிச்சை வேண்டாம்னு உத்தரவாயிடுது. தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கால் ஒன்று வரலாம். அமைதி அமைதி அமைதி. இந்த அப்பா இன்னும் மூணு முறை என்னை பார்க்க வேண்டியிருக்கு. ஜெயிச்சு தாரேன், படிப்படியா முன்னேற்றி தந்துடுறேன். நல்லா இருக்கலாம்.
எப்போ வரலாம் அடுத்தது?
அடுத்த அமாவாசைக்கு பிறகு வரணும். நான் பெற்ற பிள்ளையின் வாழ்க்கையில குழப்பம் இருக்கு கருப்புசாமி, அதை நல்லாக்கி தாங்கன்னு காட்டு வந்தது யாரு?
போலாமா?
வரோம். நீங்க கணவன் மனைவி எதுக்கு வந்திருக்கியே?
வரக்கூடிய யாருக்கு வழி விடுங்க. ஆமா,
வீட்டுக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை, கால் என் பிள்ளைக்கு
நீங்க போய்
பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி காட்டு வந்தது யாரு?
பிள்ளைக்கு வேலை.
உட்கார். நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை, நான் காத்திருந்தேன். இன்னொரு தரம்.
ரெண்டு பேரும்
புரியவில்லை.
தெற்கு வரும்.
உன் பிள்ளை கொஞ்சம் திசை மாறிய மனநிலை உடையவளா இருக்கா. அவ உள்ளத்தை சீர்திருத்தி உங்ககிட்ட கூட சேர்த்தா போதுங்களா? கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காரு பார்ப்போம். இந்தா, உன் மனசுக்கு உகந்தவளாக மாறுவாள், வெற்றி அடைவாய், நலமடைவாய் மகளே. கருப்புசாமி, என் தாலி பாக்கியம் எந்த ஆபத்தும் இல்லாம இருக்கணும்னு சொல்லி ஒரு பொம்பளை கும்பிட்டுக்கிட்டு நொந்துகிட்டு இருக்கா. புருஷனுடைய ஆரோக்கியத்தை பத்தி கேட்டு. அது
வராங்க, வழிவிடுங்க ஐயா. ஒரே சைடு இருங்க, முட்டாள் மட்டுக்கு வழிவிடுங்க. வந்தாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தீங்க.
யாருக்குமா சுகம் இல்லை? என்ன செய்யுது?
கல்லீரல் பிரச்சனை, ஏதோ சொல்றாங்க.
கால் வந்துடும் உட்கார்.
கை கால்லாம் வீங்கி.
காத்தடிக்குது சிலு சிலுன்னு. சும்மா இருக்கலாப்பா, நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் கண்ண மூடி உட்காருப்பா. கல்லீரலுக்கு போகக்கூடிய ரத்தம் பிளாக்கா இருக்குன்னு ரிப்போர்ட்ல இருக்கு, சரிதானா? அதனால் அது ஏங்காமல் நீண்ட காலம் இருந்துவிட்டால் கேன்சராக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்னும் வார்த்தைகளும் வந்துவிட்டது. வயதும் முதிர்ந்து விட்டது. அறுவை சிகிச்சை செய்ய முடியாத நிலைமையாக நிலைமைகளும் இருக்கிறது. எப்படியோ கருப்பசாமி காப்பாத்தி தரணும்னு நீ கேட்க கால் ஒன்று வரலாம். பத்தியா எவ்வளவு ரிப்போர்ட் நான் படிச்சிருக்கேன் பத்தியா? இப்படியெல்லாம் நான் படிச்சு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எவனோ ஒரு பையன் வீட்டு வாசல்ல தகடு வச்சான், செய்வனை வச்சான் அப்படின்னு நம்பிக்கிட்டு மண்டைய குழப்புனா சாட்டையை கொண்டு உங்களெல்லாம் அடிக்க வேண்டாம். என்னடா தம்பி? அதனால ஆயுளுக்கு பங்கம் இல்லாம காப்பாத்தி தாரேன். இந்த கல்லீரலுடைய ப்ராப்ளம் ஒரு பக்கம் இருந்த காரணத்தால சிறுநீரகத்தினுடைய இயக்கமும் குறைந்து விட்டது. சிறுநீரக இயக்கம் குறைந்த ஒரு காரணத்தினால் நரம்பியல் வாயிலாக இதய துடிப்பினுடைய எண்ணிக்கையும் குறைந்து விட்டன. கை கால்களில் வீக்கமும் மனவேதனையும் கூடிவிட்டது. இவைகள்லாம் இருந்தாலும் என் சக்தியால அவனை உயிரோட நான் வாழ வைக்கிறேன். கூப்பிடு கருப்புசாமிய,
மலைகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, மலைகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பா சுவாமிக்கு.
ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கணும். இந்தா மகளே, சென்று வென்று வெற்றியுடன் வருக. சென்று வென்று வெற்றியுடன்.
மெதுவா மெதுவா.
மெல்ல மெல்ல. அம்பாசமுத்திரம் கௌதமபுரி.
ஒரே சைடு
உடனே எதுக்கு? ஆ அது வந்து கோபால சமுத்திரம், அம்பாசமுத்திரம், ரெண்டு ஆலமரம், ஒரு காளியம்மன் கோயில் இருக்கும். தேனியிலிருந்து வரத நாட்டுக்கு சுருக்கமா போற வழியில வலது பக்கத்துல இருக்கு. அதானே எனக்கு தெரியும். உட்கார். சூடா இருக்க.
கொஞ்சம் அமைதியா இருந்தா தான் நான் சொல்ல முடியும். தயவு கூர்ந்து அமைதியா இருங்க. ஆ அப்படி வாடா தம்பி, நல்லா இருக்கியா? அங்கே இருடா, வர கூப்பிடுற கூப்பிடுற, இரு இரு, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. வாமன அவதாரம். இல்லை, நான் பாடுற பாட்டுக்கு உனக்கும் தொடர்பு இருக்கான்னு பாரு. பூபாரம் சுமக்க ஒரு அவதாரம், மூன்றடி நிலம் கேட்டு வந்ததோர் அவதாரம், வாமன அவதாரம். எந்த ஊரு? திருக்கோவிலூர். உலகளந்த பெருமாள் இருந்த கோயில். சரிதானா? அந்த கோயில் அங்க இருக்கா? பின்ன என்ன பேசுற? நான் பேசுறது அதுதான். உட்கார கூப்பிட. வாமன அவதாரம், மூன்றடி நிலங்கெட்டு உலகமெல்லாம் அளந்து நின்ற எம்பெருமான் இருக்கும் இடம். கூப்பிடுகிறேன் கூப்பிடுகிறேன். அதான் உண்மை. அந்த காலத்துல அமைதியா இருங்க, நான் சொல்றதை கவனிங்க. முதல்ல நீதிபதியாக வருவதற்கு பல பெரியோர்கள், பல முன்னாளில் உள்ள பெரியோர்கள் சில பயிற்சிகளை கொடுத்தாங்க. அது ஏன் தெரியுமா? நீதிபதி ஜட்ஜ்மெண்ட் சொல்லும் பொழுது யாருக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்றாரோ அவன் முகத்தை பார்க்கக்கூடாது, அவன் முகத்தை பார்க்கக்கூடாது. அதே மாதிரி அவர் எதுக்கும் சிரிக்கக்கூடாது, சீரியஸான நிலைகளிலேயே இருக்கணும். ஏன் அப்படி யாருக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்றாங்களோ அவன் முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, ஏன்? அவர் சொல்லக்கூடியதுல தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவன் கண்ணீர் விடுவான், அவருக்கு இரக்கம் வரும். அந்த இரக்கத்துக்காக அவர் நீதி தவறி சொல்லிடக்கூடாது என்பதற்காக யாருக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்றாரோ அவன் முகத்தை பார்க்கக்கூடாது. ஆனா ஆர்குமெண்ட் நடக்கும் பொழுது அவனுடைய முகத்தை என்ன செய்யலாம்? கூர்ந்து பார்க்கலாம். அப்பந்தான் அவன் உண்மை சொல்லுதானா, பொய் சொல்றானா, நடிக்கிறானா அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். புரியுதா? ஆனா ஜட்ஜ்மெண்ட் சொல்லும் பொழுது மட்டும் முகத்தை பார்க்க. உனக்கு நான் சொன்னேன், நாலே முக்கால் மாதங்கள் என்னை நீ பார்க்க வந்து பௌர்ணமிக்கு வரும்பொழுது உனக்கு முடிவு தாரண்டான்னு சொன்னேன். உண்மையா இல்லையா? இதுவரை மனவேதனைப்பட்டு நொந்துட்டேன். இப்ப வேணும் வேண்டாம்ங்கிறத பத்தி ஒரே வார்த்தை சொல்லி உனக்கு முடிக்கணும். கால் வந்துட்டு வா.
என் மேல வருத்தப்படவே கூடாது. அப்படி வருத்தப்பட்டால் உன்னுடைய கேள்வியோ என் பொண்டாட்டிய வசப்படுத்தி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு, அவளுடைய கேள்வியோ நான் எப்படியோ அவனை விட்டு வெளியே வந்துட்டேன், நான் வந்த இடத்துல நான் நல்லா இருக்கணும், இனிமே அவன் பின்னால நான் போக மாட்டேன் அப்படின்னு அவ சொல்றான். இரண்டுக்கும் இடையில பிறந்த பிள்ளைகளுடைய வேதனையோ தாகமா இருந்து தவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பிள்ளைக்கு பதில் சொல்லவா, பொண்டாட்டி வேணும்னு ஏங்கிறியே உனக்கு பதில் சொல்லவா, நான் போன இடத்துல நல்ல சுகமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலே அவ சுக உணர்வுக்கு நான் பதில் சொல்லவான்னு பார்த்தா உன் பிள்ளைக்காகத்தான் நான் பதில் சொல்லணும். ஏன்னா நீங்க ரெண்டரும் வாழ்ந்த வாழ்க்கையில பல இன்னல்கள், பல வேதனைகள், ஏற்குமாறான பேச்சுகள், குளறுபடிகள், சண்டைகள், அடிதடிகள் எல்லாம் கலந்ததுதான் இந்த உலக வாழ்வு. ஆனா ஒன்றும் செல்லாத அப்பாவி பிள்ளைகளுக்கு யார் ஆறுதலா இருக்க முடியும்? அந்த பிள்ளைகளை போட்டு ஒரு தகப்பன் உழைக்க போக முடியுமா? முடியாது. அப்போ தாய் வேணும். தாய் வேணும்னு அந்த குழந்தை நினைக்கி, பிள்ளை வேணும்னு தாய் நினைக்கல. அவ இந்த உடல் சுகத்தை பார்த்தா தன் உள்ளத்திலிருந்து பிறந்த பிள்ளையினுடைய நலத்தை அவள் பார்க்கவில்லை. அப்ப இதுக்கு எப்படி நீதி சொல்றது? காலில் வந்துட்டு வாடா பார்ப்போம். உண்மையை தானே சொல்லணும், பொய் சொல்லக்கூடாதுலப்பா. உன் பிள்ளைகளுடைய கண்ணீர் அவளுக்கு ஒரு பக்கத்து கையும் காலும் விலகாமாக்கிடும். அந்த நோயில் அவள் துடிக்கிற பொழுது என் பிள்ளையும் என் புருஷனும் வேணும்னு உன்னை திரும்பி வருவா. மூணு மாதம் அவகாசம், கால் வந்துட்டு வா. அதான்டா நடக்க போகுது, பொறுத்திருந்து பார். வந்துக்கா, ஆறுதல் அடைஞ்சுக்கா, வெற்றி உண்டு. சென்று வரலாம். கேட்டேன் புளியம்பட்டி அந்தோணியார் கோயிலுன்னாங்க. புளியம்பட்டி யாருப்பா? புளியம்பட்டி அக்கா வந்துட்டியா? வாமா வா. வர்றேன் தர்றேன். என்னம்மா உங்க மாமனார் பேர் என்ன பேரு?
மாமனார் பேர் அந்தோன் அந்தோன் ராஜா.
இப்ப என்னம்மா செய்யணும் உனக்கு?
சாமி, இந்த என் ரெண்டு பிள்ளைங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்க கன்னியாக இருக்காங்க. அது எங்கள் வீட்டில் இருக்கா இல்லையா என்னன்னு பார்த்து
அந்த ரெண்டு பேருமே உன் வீட்டுல இல்லை, நதி ஓரமாக ஒதுக்கி விட்டது. வருத்தப்பட வேண்டாம்.
இந்த பிள்ளைகளை எடுத்து வைக்கணும் நாங்கள்.
ஒரு கண்ணியை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன், குடும்பத்தை வாழ வைக்கிறேன்.
சரி சரி சார்.
வீடு வாசல் சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்கு குடும்பத்துல, அதை மாத்தி வெற்றி ஆக்கி தரேன்.
இருக்கு இருக்கு சாமி.
அப்படி செல்வமாறு ஓடு.
சரி சார்.
காத்து அடிச்சுது, தகரமெல்லாம் கிழிஞ்சிடுது. கிருஷ்ணகிரி கிழிஞ்சிடுது, கிருஷ்ணகிரி அப்படி சொல்லக்கூடாது. அப்படியா? கால்.
அதுல ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள்.
அது யார் அந்த குட்டி?
பொண்ணு பதிமூணு வருஷம் கழிச்சு பையன் பிறந்திருக்கான்.
பரவாயில்ல, தெய்வத்தின் திருவிளையாடல். என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
பிரச்சனை சாமி, வீட்டுல நிறைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஒருத்தர் பணம் ஏமாத்திட்டாரு.
காலில் வந்துவாங்க. ஓ, நானும் இவ்வளோ நேரம் வேற சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், பொறுமையா இருங்க. எல்லாரையும் கூப்பிடணும்னா எப்படி நேரங்கள் ஓடணும்? விடிய விடிய இருந்துருவோமா? அன்னைக்கு இருப்பலாமா? நீங்க வாட்டு இருங்க, நான் தூங்குதேன். நீங்க சொல்லிட்டீங்களா? நான்
கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ரொம்ப.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே முக்கால் ஆண்டுகளுக்கு முன்னால நண்பனை போல் ஒருத்தன் பழகி பிள்ளையும் சொல்லையுமா வந்து நீட்டி தொழில் சம்பந்தமாக நமக்கு கொஞ்சம் பணங்கள் தேவைப்படுகிறது என்ற வார்த்தைகளை லட்சங்களை கையாடல் செய்து விட்டான். ஆனால் கொடுத்ததுக்கு ஆதாரங்கள் இருந்தாலும் அது செல்லுபடியாகவில்லை. அந்த பணம் மீண்டும் வருமா என்று கேட்டால் சட்டமும் உதவியாக இல்லை, அவன் மனமும் உதவியாக இல்லை. அந்த ஏமாற்றம் ஏமாற்றமாகவே இருக்கிறது. ஒன்று, மற்றவர்களுக்கு உதவும்படி கடன் வாங்கி கொடுத்ததும் தன்னுடைய வாழ்க்கையில் தொழிலுக்காக செய்துகிட்ட கடன்களும் இப்பொழுது தலைக்கு மிஞ்சி இருந்து ஒரு நாள் கூட வீட்டில் நிம்மதியா வாழறதுக்கு வழி இல்லாம, உணவு சாப்பிட நேரம் இல்லாம, உறக்கம் கொள்ளாம அன்றாடம் செத்து செத்து பிழைப்பது போல் சீரழிந்து கொண்டு இருக்கிறீர்கள். கால் இருக்கலாம்.
அப்பா அவரு இப்போ காசு ஒரு இருபது லட்சம் வாங்கிட்டாரு. இப்ப என்னன்றாரு, ஐம்பதாயிரம் கொடு ஒரு லட்சம் தரேன், ஐம்பதாயிரம் கொடு ஒரு லட்சம் தரேன் அப்படின்றாரு.
பொய் நம்பாதீர்கள், கிடைக்காது. இருக்க கடனை அடைக்க நான் வழிவகுக்கிறேன், செல்வத்தை தாரேன், யாரையும் நம்பி வீண் போயிடாத.
அப்பா இவளுக்கு வேலை இல்லைப்பா இப்போ ரெண்டு மாசம்.
அடுத்த மாதம் வேலைக்கு உதவி உண்டு. பக்கத்துல வா,
பா- சார் சாமி, பாப்பாக்கு லைட்டா கிளாட் இருக்குன்றாங்க இந்த மூளைக்கு போற இதுல. அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது பாப்பாக்கு.
கண்ணை முடுங்க பார்க்கட்டும். உருண்டையா கிடக்கு. அப்படி உருளுதா?
பா தம்பிக்கு இல்ல, பாப்பாக்கு.
உருளுதா லைட்டா? புரியுறியா உனக்கு?
கிளாட் இருக்குன்னு சொன்னாங்க, அது விழுந்தான்னு கேக்குறாரு.
உருள் தானே வச்சு உருட்டுனா
அவளுக்கு தமிழ் புரியலையா உனக்கு?
புரியுது புரியுது.
புரியுதா? உருளுதானா என்ன அர்த்தம்னா அப்படி லைட்டா மிளகு போல அப்படி ஆ கட்டியா இருக்க மாதிரி இருக்கும்.
வலி இருக்கா? ஆ ஆ இருக்கு.
அது டிபி கிளாண்ட். புரியுதா? இன்ஜெக்ஷனால குணமாகும். காலங்கள் போக போக குழந்தைகள் பெறுவதற்கு முன்னால் கழுத்து, தாடைகள், மார்பு, முதுகு சம்பந்தமான இடங்களில் கட்டிகளாக இருக்கும். ஆனால் அது ஆபத்துக்குரிய பொருள் அல்ல. சரியா? தமிழ் வைத்தியத்தில் இப்பொழுதே பச்சை மருந்து சாப்பிட ஆரம்பிச்சா தானாக குறைஞ்சிரும், வெற்றி அடைவாய்.
நல்லா படிக்கணும்னு கொஞ்சம் ஆசை இருக்கு.
அருமையாக படிப்பா, அரசு உத்தியோகத்துக்கு போவான். வா பக்கத்தில்
இவருக்கு ஜாப் கொஞ்சம்
நல்லா சொல்லியாச்சு. ஆனந்தம் அடைங்க, வெற்றி அடைங்க, ஆனந்தம். வெற்றிவேல் முருகனுக்கு. அரியபுரம் ஆனந்த தேன்காரமேங்குதே. வாமா சுமர்க்கிய ஐஏஎஸ் எழுத போறது யாரு புள்ளப்பா எழுத போறா? கால் ஒன்று வரலாம். என்னப்பா நீ எழுதணும்னு நினைக்க அவ எழுதுக்கு முடிவு எடுக்கலையே. என்னம்மா செல்லக்குட்டி அப்படித்தானே? ஐஏஎஸ் எழுத போறியா? ஆ யூபிஎஸ் எழுதுவியா? சத்தமா சொல்லி, எனக்கு காது கேட்காதுமா, கேட்டு போய் தானே. பாத்தியா இன்னொரு தரம் கால் வர்றான். கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் நிறைய பண நஷ்டமும் துன்பங்களும் நடந்துகிட்டு இருக்கு. ஒருவருடைய ஆரோக்கியத்தில் குறைபாடுகளும் இருக்கு. அதுல ஒரு பையனுடைய வாழ்க்கையில ஐஏஎஸ் எழுதி முடிவடைந்து விடுமா அப்படின்னு கேட்டால் எதிர்பார்க்காமல் அடுத்த குரூப்புக்கு எழுதுறதுக்கு இறங்கிட்டான். ஆனால் அந்த எழுதினாலும் அடுத்து ஒரு முறை போரிட்டு ஐஏஎஸ் மீண்டும் பாஸ் ஆகுவான். ஜெயிச்சு தார, வெற்றி உண்டு.
சின்ன சின்ன பையன், சின்ன சின்னவன்.
பக்கத்துல வரலாம். சின்னவனுடைய விஷயத்துக்கு இருபது நாட்கள் கால அவகாசம், வெற்றி ஆகித்தார. அதே அரியபுரம் எல்லை குடும்பத்தோடு வந்த மக்கள் வாங்க வாங்க. சகோதரியா? அன்னம் யாவெனும் புண்ணியங்கோடி ஏழை ஒருவனுக்கு எடுத்தறிவித்தல். வாமா, என்னப்பா செய்யணும் உனக்கு?
கடை வச்சிருக்கேன், தொழில் விருத்தி ஆகணும்.
வேற
படிச்சு நல்லா நல்லா ப படிச்சு வேலை
படிச்சு என்ன வேலைக்கு போகலாம்?
இன்ஜினியரிங் படிக்க.
இன்ஜினியரிங்.
நீ மட்டும் கால் வந்துட்டு வா. ஐயா அப்படியா? சரி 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 பார்ப்போம். பொறியியல் துறையில் வெற்றியடைந்து அந்த பொறியியல் கல்லூரியிலே இவள் பேராசிரியையாய் திகழ்வாள். அதான் இவளுடைய வேலை. வெற்றியாயிரும். உன்னுடைய தொழிலுக்கு எதுவும் மன இடைஞ்சல் இருக்குமான்னு பார்த்தேன். உங்க வீட்டை கடந்து போன ரைஸ் மில் வருது, எங்க இருக்கியா?
இருந்தப்ப எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்களா? அந்த இடத்துல இருந்துச்சு என்ன? அதானே பார்த்தேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு தெக்க போனேன். சுடமான வரானே. சுடமான சாமி எங்கேயா இருக்காரு?
வீட்டு பக்கத்தில் இருக்கு.
இருக்காரு. அதனால செய்வன இருக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்க. ஒன்றும் நடக்கல. வீணா ஏண்டா துட்டை போட்டு செலவழிக்க போறிய? கால் வந்துட்டு வாங்க. கண்ணே கண்மணியே கண்முறை. இந்தாப்பா, இனிமேல் வியாபாரம் பெருகும், கடன்கள் நீங்கும், தொழில் ஊக்கத்தை தார, வெற்றியாக்கி தாரேன். கொஞ்சம் உங்க பெற்றோர்கள் குடும்பத்தை கொஞ்சம் பேணிப்போ, வார்த்தையை கொஞ்சம் குறை, சூடா பேசுதியான். வீட்டில் உள்ளவங்க கொஞ்சம் வெறுக்கிறாங்கடா. என்ன சந்தோஷமா இருக்கு. உண்மையில்லையா பேத்தியா? உண்மைதானே? நல்லா. சத்திரம் மனம் என்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும். பக்கத்துல வா,
என்ன தெளிவாங்க?
கண்ண முடிக்கா. இவ மனதை வலிமையாக்கியாச்சு. இனி பய உணர்வு, திடுக்கிடுதல் போன்றவைகள் எதுவும் வராது. நல்லா படிக்க வச்சு வெற்றியாக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்?
இவங்களுக்கு எல்லாம் நல்லா சரியா இருந்தாரு.
போதும்.
எல்லாம் நீங்கள் எல்லாம் தள்ளிட்டு இருக்கீங்க.
அது நல்லா சார். இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மூச்சு திணறல்.
ஒரு மூச்சு தான் வருது.
நிப்பாட்டி தாரேன், தைரியமா இருங்க. ஒன்றும் பயப்படக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. புரியுதா? ஜெயிச்சுக்கலாம். அடுத்தும் வரணும் என்னை பார்க்க. என்ன நல்லா இருக்கும். சுவாமியே சரணம். எந்தி கச்சக்கா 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 நினைச்சுக்கா. ஆ நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு பொறுமை வேண்டும் மகளே. ஏன் ஆத்திரம் கொள்கிறாய்? அமைதி அடைவாய். கருப்பசாமிக்கு மலப்புறம் எல்லை ரெண்டு உத்தரவு இருக்கு. ரெண்டு உத்தரவு இருக்கு. கருப்பவாரா எங்க கருப்பசாமி, கார்மேகம் போல வாரா கருப்பசாமி.
எப்படியாவது கருப்பசாமிக்கு கோயிலை கட்டிடணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்க.
ஆமாம்.
எந்த வழியிலையோ மாய ரூபத்தில் உனக்கு பணமும் தாரேன், அந்த இடத்த முடிச்சும் தாரேன். இந்தாப்பா, வெற்றி உண்டு, ஜெயிச்சுக்கலாம், நல்லா இருக்கலாம்.
இந்த மருந்து.
ஆ, இந்த பிறவில இதை அனுபவிக்கணும்னு விதி இருக்கு, ஆபத்து இல்லாம காப்பாத்துறேன், போயிட்டு வரலாம். நாகர்கோவில் தகப்பன், மகள், தாய், குழந்தை. பொறுமை வேண்டும் அண்ணா. இவனுடைய உடல்ல ஒரு கன்னி தேவதையினுடைய சக்தியை இறக்கி மனதையும் மதியமும் சீர்திருத்த வேண்டும் என்பதற்காக இவ்வளவு நேரமும் நான் வெற்றியாக்கினேன். ஆனா சப்த கன்னிமார்களில் ஒருவள் இந்த ரூபத்தில் இறங்குவதற்கு இன்னும் பதினெட்டு நாட்கள் வரை அவகாசம் இருக்கிறது என்று உத்தரவாகியிருக்கு. அதனால இந்த சப்த கன்னிமார்களுடைய அனுசரணையை பெற்று தெளிவாக்கி தந்தா போதுங்களா? பக்கத்துல இருந்து உட்கார். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தாப்பா, மனதை சீர்திருத்தி ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. வீட்டுல ஆபத்தில்லாம உடல்நிலையை காப்பாத்தி தெளிவாக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும்? இதுல பணம் இருக்குன்னு உத்தரவாயிடுது, வெற்றி உண்டு, ஜெயிச்சாச்சு, நல்லா தாரேன்.
எனக்கு படிப்பு கதிகள்.
இவனுடைய படிப்பு விளையாட்டுல ஓடுது, அதனால வெற்றி ஆக்கி தரேன், நல்லா இருங்க. பதினெட்டு நாள்
சரி.
நாகர்கோவில் எல்லை. என் உடம்புக்குள்ள ஒரு சக்தி இருந்து ஆட்டுது, அதை மாத்தணும்னு காட்டு வந்திருக்கான்.
தொட்டு கும்பிட்டு
வெள்ளை ஏந்தி குட்டை
நீ வாங்க.
வாடா, பக்கத்துல வா, மனதை மாற்று. இந்தா குடி. ஒத்தக்கு இப்படி போடுற.
வழிவிடுங்க, வழி வழிவிடுங்க.
ஆ குடி குடி
கொஞ்சம் வழிவிடுங்க, அப்படி போட்டா.
குடி. இனி அந்த சக்தி உன் மனக்கண்ணுக்கு தெரியாது, உன்னை விட்டு அகன்று விடும். போகலாம்.
கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கு ஆறு மாதம் கழித்து வா, கல்யாணம் முடிச்சிடும். ஓடி திருப்பூர்.
நாகரிகம் உட்காருங்க, நாகரிகம் உட்காருங்க.
தெரியாத.
வியாபாரத்துக்கும் தொழிலுக்கும் வழியை வகுத்து தந்துட்டேன். இந்த காலில் இருக்கக்கூடிய வலி இந்த காலுக்கு எதுவும் பெரிய பாதிப்பை உருவாக்குமா? நரம்பியலில் பிரச்சனை வந்துருமா? அல்லது வேற எதுவும் சுகர் எதுவும் ஏற்பட்டு யாருக்கும் வந்த நிகழ்வு போல எனக்கு வந்துடக்கூடாது அப்படி நீ பயந்துகிட்டு இருக்கியான். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. இந்தா நோய் வராம காப்பாத்துறேன். காலுக்கும் உனக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. அந்த வீக்கத்தை வத்திருந்தேன், புண்ணை ஆத்தி தந்துட்டேன், ஜெயிச்சு தரேன்.
என் பையன் நல்லபடியா படிக்கணும் சாமி.
அவனுக்கு நேரங்கள் இப்போதைக்கு சரியில்லாம இருக்கு, காப்பாத்தி தரேன். இந்த வெற்றி உண்டு. நல்லா இரு மகனே, ஜெயிச்சுக்கா. கருப்பசாமி யாருப்பா வா வா வந்துக்கிட்டு? மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை.
மயிலா
கூப்பிட்டு வாங்க அவனை. அந்த பையனுக்கு வழி விடுங்க. அந்த அந்த அண்ணனுக்கு.
அங்க பக்கத்துல நெல்லு நெல்லு. இவனுடைய உடல்ல மூளைக்கு செல்லுகிற நரம்புகள் சரியாக இயங்கவில்லை. அது மருத்துவத்தால் தீருமா, கருப்பசாமி எனும் சக்தியால் தீருமான்னு கேட்டேன். இன்னும்